அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் மிக மிகவும் முக்கியமான அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு தான் இது. இந்து மதத்தில் பதில் சொல்ல முடியாத பல கேள்விகள் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. அதாவது தன் தாயின் மனைவியை நான் என்னவென்று அழைப்பது அப்படின்ற ஒரு புதிரான கொஸ்டின். இது குறித்து அப்பைய தீட்சிதர் என்ற மகான் காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த வினோதமான கேள்விக்குண்டான விடையை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு காலத்தில் தஞ்சைக்கு அருகிலுள்ள ஒரு கோவிலில் வழக்கத்திற்கு மாற வித்தியாசமான ஐயப்பன் சிலை இருந்துச்சாம். ஐயப்பன் நார்மலாக பார்த்தீங்கன்னா சின்முத்திரை வச்சுட்டு தான் இருப்பார். ஆனால் இங்கே இருக்கிற ஐயப்பன் மூக்கு மேலே விரலை வச்சு ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அந்த சிலை அமைப்பு இருந்துச்சாம். சிவனின் அவதாரமாக கருதப்படுற ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் அவங்களோட சோழ தேசத்து மன்னர் இந்த சாஸ்தா கோவிலுக்கு வந்திருக்காரு. அங்கிருந்து வித்தியாசமான ஐயப்பன் சிலையை கண்டு, சாஸ்தா ஏன் மூக்கு மேலே விரலை வச்சுட்டு இருக்காரு, எப்பவும் சின்முத்திரையோட தான் இருப்பார், இது என்ன அதிசயம் அப்படின்னுட்டு மன்னர் என்ன பண்ணியிருக்காரு, கோவில் நிர்வாகிகளிடம் விசாரிச்சிருக்காரு. அதற்கு அங்கிருந்த நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை இந்த ஐயப்பன் சிலையை செய்த சிற்பிகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த கோலத்தில் ஐயப்பன் காட்சி கொடுத்துருக்கலாம், அதன் காரணமாக அந்த சிற்பிகள் இப்படி வடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மே மேலும் பிற்காலத்தில் சகல அறிவும் பொருந்திய ஒரு மகான் வருவார் இந்த கோவிலுக்கு, அவர்கிட்ட இந்த கொஸ்டினை கேளுங்க, அவர் சரியான விடை சொன்னதும் ஐயப்பன் சிலை மூக்கிலிருந்து விரலை எடுத்துவிடும் என்று சொல்லிவிட்டு அந்த சிற்பி சென்றதாகவும் கோவில் நிர்வாகிகள் அரசனிடம் சொல்லியிருக்காங்க. அதன் பின் பல பெரியவர்கள் வந்திருக்காங்க. இந்த கொஸ்டினை எல்லாருக்கிட்டையும் அந்த பெரிய வந்த பெரியவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் மூக்கில் இருந்த விரல் எடுக்கவே இல்லை. அந்த விரல் வந்து எடுத்து நார்மல் சின்முத்திரைக்கு வரவே இல்லை. இதை வந்து நிர்வாகிகள் மன்னரிடம் சொன்னதும் மன்னருக்கு மிகவும் அதிசயமாக இருந்துச்சு. அப்போது மன்னரோட கூட வந்த அப்பைய தீட்சிதர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது அவர் சொன்ன விதம் சாஸ்தாவே விளக்கம் கொடுப்பது போல இருந்துச்சாம். ஜெகன்மாதாவான பார்வதி தேவி என் அம்மாவாக தான் நான் கருதுறேன். ஏன்னா என் தந்தை வந்து சிவபெருமான், சிவனுக்கும் மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன் அனைவருக்கும் தெரியும். அப்போது மோகினி அவதாரம் எடுத்த என் அம்மா மகாவிஷ்ணுவினுடைய மனைவி, அதாவது மகாலட்சுமி தாயார், எனக்கு என்ன முறை வேண்டும் அப்படின்னு ஒருவேளை ஐயப்பன் வந்து மூக்கு மேலே விரலை வச்சு சிந்திச்சுட்டு இருக்கலாமோ அப்படின்னு அப்பைய தீட்சிதர் சொன்ன அடுத்த நொடிக்கே சிலையின் மூக்கிலிருந்து விரலை எடுத்து வழக்கமான சின் முத்திரையில் அமர்ந்து விட்டதாம். அப்போது அப்போ தான் அரசனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், எவ்வளோ பெரிய மகான் இந்த ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் அப்படின்னு சொல்லிட்டு. இறைவனை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சியாக அமைந்ததாம்ங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்ங்க.